அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி என்ன பதிவுலன்னு பார்த்தீங்கன்னா, அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான பதிவு, அவசர பதிவு. தீராத கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கிறோ, ஆரோக்கிய பிரச்சனை, மன நிம்மதி இல்லை இப்படின்றவங்களாம் கண்டிப்பாக இந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம வீட்டிலே செய்யலாம். அது எப்படி செய்யுதுன்னு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான வெத்தலை ஒன்று எடுத்துக்கலாம். வெத்தலையை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துட்டு இது கூட நமக்கு தேவையான பொருள் வந்து மிளகு, ஒரு ஒன்பது மிளகு நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மிளகு ஒன்பது எடுத்துக்கோங்க. அந்த ஒன்பது மிளகுமே ஒன்று ஒன்றா எடுத்து தான் நம்ம வைக்கணும். அப்படியே எடுத்து அப்படியே போடக்கூடாது. ஒரு ஒரு மிளகாய் எடுத்து அந்த வெற்றிலை மேலே வச்சுட்டே வாங்க. இதை இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வீட்டு பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம். பூஜை அறைக்கு என்னால் போக முடியல சூழ்நிலை அப்படின்னீங்கன்னா உங்கள் வீட்டு ஹாலில் உட்காந்து நீங்கள் இதை செய்யலாம். ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. வீட்டு ஹாலில் இதை செஞ்சுக்கலாம். இது கூட நம்ம கல்லுப்பு எடுத்துக்க போகிறோம். அதுவும் கல்லுப்புமே ஒரு ஒன்பது கல்லுப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் கல்லுப்பு இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதையுமே ஒன்று ஒன்றா வச்சுட்டே நம்ம மனதார வேண்டிக்கிட்டே வரலாம். இந்த செவ்வாய் ஹோரையில் இந்த பிரதோஷ நாளில் இந்த இந்த மாதிரி நீங்கள் ஒரு எளிய பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் லட்சக்கணக்கில் கடன் வாங்கி வச்சிருந்தாலும் சரி, அந்த கடன் வந்து கூடிய விரைவில் கடன் அடைஞ்சிரும். இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து அப்படியே சுருட்டி நீங்கள் உங்கள் பூஜை அறையிலே வச்சுடுங்க. வச்சுட்டு மனதார வேண்டிக்கங்க. செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்கு ரொம்பவே உகந்த நாள். செவ்வாய் பகவான் செவ்வாய் முருகருக்கு உகந்த நாள். அது இந்த ஆடி செவ்வாயில் இன்றைக்கி வந்து பிரதோஷம். சிவனை வந்து கண்டிப்பாக மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு கோவிலுக்கு ஒரு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் கோவிலுக்கு போக முடியுது அப்படின்னா நீ கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. கூடிய விரைவில் கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துடும். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, உடல் நல சரியில்லை, மனவேதனையாக இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நிம்மதியாக இருக்கவே முடியல, நிம்மதியாக ஒரு வேளை வீட்டில் சாப்பிட முடியல, தூங்க முடியல, வீட்டில் இருக்கவே முடியல, கடங்காரங்க பிரச்சனை தாங்க முடியல அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். எனக்கு தலைக்கு மேலே கடன் இருக்குது, என்னால் தாங்கவே முடியலை, இந்த வீட்டை விட்டு எங்கன்னா ஓடிடலாம் போல் இருக்குது அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா இன்னும் ஆடி மாதத்துல இன்னும் மூன்று செவ்வாய்க்கிழமை இருக்குது. அது கண்டிப்பாக அந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செய்யலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இது எந்த டைமில் செய்யணும் அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, சாயங்காலம் ஏழு டு எட்டு இந்த மூணு டைம்லுமே செய்யலாம். காலையில் உங்களால் செய்ய முடியலன்னா மதியம் செய்யுங்க. மதியம் செய்ய முடியல அப்படின்றவங்க இரவு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, பேங்க்கில் இப்போ லோன் வாங்கியிருக்கீங்க, வீடு வாங்குறதுக்காக லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வந்து ஒரு ஆயிரம் உங்களால் முடிஞ்சது ஆயிரம் ரெண்டாயிரம் நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து பேங்க்கில் வந்து போட்டுட்டு வரலாம். அது வந்து இந்த டைம்லாம் போட முடியாது, அது குறிப்பிட்ட டேட்டில் தான் போட முடியும் அப்படின்னா அந்த ட டேட்டில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுருங்க. எடுத்து இன்னைய நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த ஒரு தொகையை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்போ போடுறீங்களோ அந்த தொகை கூட இந்த பணத்தையும் சேர்த்து போட்டுருங்க. உங்கள் கடன் வந்து கூடிய விரைவில் அடைஞ்சிரும். நீங்கள் ஒரு பத்தாயிரம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் உங்களால் கொடுக்க முடிஞ்சதுன்னா நீங்கள் இந்த நேரத்தில் கொடுக்கலாம். இந்த வெற்றிலை மிளகெல்லாம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஓடுற தண்ணி, கால் படாத இடத்துல ஓடுற தண்ணி, ஆறு, குளம், நீர்நிலைகளில் இந்த மாதிரி விட்டுருங்க. இல்லைன்னா ஆறுங்க நீர்நிலையெல்லாம் இல்லை அப்படின்னா செடிங்களுக்கு ஊற்றுங்க. கால் படாத இடத்துல போட்டுருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.